சுயநல மனிதன் பூமி தாயாகிய அன்னையாக பேச வந்திருக்கிறேன்.
அது போட்டாச்சுங்க சார்.
முதலில் இந்த அண்ட பிரபஞ்சங்கள் தோன்றியதிலிருந்து நான் இருக்கிறேன். என்ன பாதியில் வந்த நீங்களால் நான் அடையக்கூடிய இந்த ஒரு கஷ்டத்தை இதுவரை நான் பட்டதே இல்லை. 7 முறை அழிவுகள் நடந்தது. அந்த 7 முறைகள் நடந்த அழிவுகளை எல்லாம் கடந்து 8வது முறையாக இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த அழிவு உங்களால் வந்தது. நீங்கள் செய்கின்ற காரியத்தினால் அன்னையாக நான் படக்கூடிய கஷ்டத்தை பிள்ளைகள் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். பாருங்கள், முதலில் நீங்கள் செய்யக்கூடிய முதல் தவறு நெகிழி. நெகிழி உண்டுவிட்டு எரிந்துவிட்டு சென்று விடுகிறீர்கள். ஆனால் லட்சம் வருடங்கள் ஆனாலும் சிதைந்து அழியாது என் மேனியில் ஒட்டி கொண்டு என்னை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது அந்த நெகிழி. ஆண்டொன்றுக்கு 3700 மெட்ரிக் டன் அளவிற்கு கார்பன் டை ஆக்சைடை நீங்கள் வெளியிடுகிறீர்கள். அதனால் நான் மூச்சு திணறி சாகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு கேன்சர் வந்துவிட்டது ஐயோ என்று அலப்பறை செய்வதால் மட்டும் என்ன நடந்துவிடப் போகிறதா? ஒன்றுமில்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய தவறுகளால் என்னுடைய உயிரானது ஊசலாடி கொண்டிருக்கிறது. நல்ல தென்றல் காற்று வீசக்கூடிய என்னுடைய சுவாசத்தை நீங்கள் கந்தக காற்றால் கலந்து அணுமின் நிலையங்கள் என்றும் அணுகுண்டுகளாலும் சிதைத்து சிதைத்து என்னை ரணமாக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அசைவிலும் நீங்கள் என்னை கண்டுகொள்ளாது இன்று செய்கிறோம், நமக்கு என்ன நடக்கப் போகிறது, என்றோ ஒரு நாள் வரக்கூடிய பிரச்சனைக்கு நாம் எதற்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று போகிற போக்கில் தூக்கி எறிந்து விட்டு போகிறீர்கள். அதனால் நீங்கள் பாதிக்கப்பட போவதில்லை, உங்களுடைய பிள்ளைகளான என்னுடைய இளைய தலைமுறை தான் பாதிக்கப் போகிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய மனசாட்சியை கேட்டுவிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அன்னையாகிய என்னையும் பாதிக்காது, உங்களையும் உங்களுடைய பிற அடுத்தடுத்த தலைமுறைகளையும் பாதிக்காது. அதனால் இந்த மேடையை விட்டு வெளியில் செல்லக்கூடிய யார் ஒருவரும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு தராது மரங்களை நட்டு சுகாதாரத்தோடும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காகவும் தன்னை அர்ப்பணிப்போம் என்று கேட்கவில்லை, ஆணையிடுகிறேன். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். நன்றி. சுயநல மனிதன் பூமி தாயாகிய அன்னையாக பேச வந்திருக்கிறேன்.
அது போட்டாச்சுங்க சார்.
முதலில் இந்த அண்ட பிரபஞ்சங்கள் தோன்றியதிலிருந்து நான் இருக்கிறேன். என்ன பாதியில் வந்த நீங்களால் நான் அடையக்கூடிய இந்த ஒரு கஷ்டத்தை இதுவரை நான் பட்டதே இல்லை. 7 முறை அழிவுகள் நடந்தது. அந்த 7 முறைகள் நடந்த அழிவுகளை எல்லாம் கடந்து 8வது முறையாக இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த அழிவு உங்களால் வந்தது. நீங்கள் செய்கின்ற காரியத்தினால் அன்னையாக நான் படக்கூடிய கஷ்டத்தை பிள்ளைகள் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். பாருங்கள், முதலில் நீங்கள் செய்யக்கூடிய முதல் தவறு நெகிழி. நெகிழி உண்டுவிட்டு எரிந்துவிட்டு சென்று விடுகிறீர்கள். ஆனால் லட்சம் வருடங்கள் ஆனாலும் சிதைந்து அழியாது என் மேனியில் ஒட்டி கொண்டு என்னை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது அந்த நெகிழி.
ஆண்டொன்றுக்கு 3700 மெட்ரிக் டன் அளவிற்கு கார்பன் டை ஆக்சைடை நீங்கள் வெளியிடுகிறீர்கள். அதனால் நான் மூச்சு திணறி சாகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு கேன்சர் வந்துவிட்டது, ஐயோ என்று அலப்பறை செய்வதால் மட்டும் என்ன நடந்துவிடப் போகிறதா? ஒன்றுமில்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய தவறுகளால் என்னுடைய உயிரானது ஊசலாடி கொண்டிருக்கிறது. நல்ல தென்றல் காற்று வீசக்கூடிய என்னுடைய சுவாசத்தை நீங்கள் கந்தக காற்றால் கலந்து அணுமின் நிலையங்கள் என்றும் அணுகுண்டுகளாலும் சிதைத்து சிதைத்து என்னை ரணமாக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அசைவிலும் நீங்கள் என்னை கண்டுகொள்ளாது இன்று செய்கிறோம், நமக்கு என்ன நடக்கப் போகிறது, என்றோ ஒரு நாள் வரக்கூடிய பிரச்சனைக்கு நாம் எதற்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று போகிற போக்கில் தூக்கி எறிந்து விட்டு போகிறீர்கள். அதனால் நீங்கள் பாதிக்கப்பட போவதில்லை, உங்களுடைய பிள்ளைகளான என்னுடைய இளைய தலைமுறை தான் பாதிக்கப் போகிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய மனசாட்சியை கேட்டுவிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அன்னையாகிய என்னையும் பாதிக்காது, உங்களையும் உங்களுடைய பிற அடுத்தடுத்த தலைமுறைகளையும் பாதிக்காது. அதனால் இந்த மேடையை விட்டு வெளியில் செல்லக்கூடிய யார் ஒருவரும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு தராது மரங்களை நட்டு சுகாதாரத்தோடும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காகவும் தன்னை அர்ப்பணிப்போம் என்று கேட்கவில்லை, ஆணையிடுகிறேன். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். நன்றி.